கள்ளக்குறிச்சி கள்ளசாராய வியாபாரிக்கு மெத்தனால் கிடைத்தது தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் விருத்தாச்சலத்தில் செராமிக் நிறுவனம் நடத்தி வரும் இருவரை பிடித்து விசாரணை செய்ததில் தொழிற்சாலைக்கு உபயோகிக்கும் குறிப்பிட்ட ரசாயன பொருள் வாங்கிய ரசீதுகளை சரிவர வைத்திருக்காததால் இவர்கள் மீது விருத்தாச்சலம் மதுவிலக்கு மற்றும் அமல் பிரிவு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து இரண்டு பேரை கைது செய்தனர். புதுச்சேரியில் உள்ள மடுக்கரையைச் சேர்ந்த நபர் ஒருவர் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகி கடலூர் சிறைச்சாலையில் இருந்ததாகவும் அவ்வாறு சிறைச்சாலையில் இருந்த சங்கராபுரத்தைச் சேர்ந்த அவரிடம் தொடர்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அவ்வாறு ஏற்பட்ட தொடர்பில் சங்கராபுரத்தைச் சேர்ந்த நபர் கள்ளச்சாராய தயாரிப்பு மூலப்பொருட்களை கேட்டதாகவும் அப்போது விழுப்புரம் பகுதியைச் சேர்ந்த மாதேஷ் என்பவரிடம் தொடர்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மாதேஷ் என்பவர் சென்னையில் உள்ள நிறுவனத்தில் ஆன்லைன் மூலமாக மெத்தில் டெர்மைட் ஆயில் பத்து கேன்கள் வாங்கப்பட்டு விருத்தாச்சலத்தில் உள்ள செராமிக் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அங்கிருந்து சங்கராபுரத்தைச் சேர்ந்த நபர் இரண்டு கேன்களை வாங்கிக் கொண்டு சேஷா சமுத்திரத்தைச் சேர்ந்த சாராய் வியாபாரி சின்னதுரை மூலம் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தைச் சேர்ந்த கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜுக்கு விற்றதாகவும் அவ்வாறு விற்ற மெத்தனால் தான் ஐம்பத்தைந்து பேரின் உயிரை குடித்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. இது சம்பந்தமாக விருத்தாச்சலம் செராமிக் நிறுவனம் நடத்தி வரும் ஜோதிமணி, கேசவகுமார் என்பவரை சந்தேகத்தின் பேரில் விருத்தாச்சலம் காவல்துறையினர் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் ஜோதிமணி, கேசவகுமார் இருவரும் விருத்தாச்சலத்தில் செராமிக் கம்பெனி வைத்து நடத்தி வருகின்றனர். இவர்கள் தங்கள் தொழிற்சாலைக்கு கள்ளச்சாராயத்துக்கு பயன்படுத்தப்படும் குறிப்பிட்ட ரசாயன பொருள் வாங்கிய ரசீதுகளை சரிவர வைத்திருக்காததால் இவர்கள் மீது விருத்தாச்சலம் மதுவிலக்கு மற்றும் அமல் பிரிவு காவல் நிலையத்தில் I P C four one A A A, four one A ஆகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டனர்.